நாசி படைகள் வந்து ஆக்கிரமிச்சிருந்துச்சு அப்போ ஒரு நாசி ஆஃபீஸர் ஜெர்மன் ஆஃபீஸர் அவர் வந்து பிகாஸ் அவனுடைய வீட்டுக்கு போகிறாரு அந்த வீட்டில் அப்போ தான் வரைஞ்சு முடிச்சிருந்த ஒரு பெரிய பெயிண்டிங் அந்த பெயிண்டிங் பேர் குவர்னிகா அதை அந்த நாசி ஆஃபீஸர் பார்த்துட்டு இவ்வளவு மோசமான பெயிண்டிங்க நீங்களாம் வரைஞ்சீங்க அப்படின்னு பிகாசோட கேட்குறாரு பிக்காசோ சொல்றாரு இல்லை நீங்கள் தான் வரைஞ்சீங்க அப்படின்னாருணிக்கா போரை போரின் இழிவை போரின் தேவையற்ற தன்மையை உலகத்தில் குர்ணிக்கா மாதிரி வரைக்கும் எந்த எந்த ஒரு கலைப்படைப்பும் விமர்சனம் செய்யவில்லை

ஒரு கலைப்படைப்பு சமூகத்திலிருந்து உருவாகுது ஆனால் நம்ம சமூகம் கலைப்படைப்புகளை பார்த்து இந்த படைப்பு சமூகத்தை கெடுக்குது அப்படின்னு ரெண்டுமே நடக்குது ஒரு மோசமான கலைப்படைப்பு சமூகத்தை கெடுக்குது ஒரு நல்ல படைப்பு சமூகத்தை சிந்திக்க வைக்கிறது ஒரு சினிமாவுடைய மேக்சிமம் இம்பேக்ட் வி கேன் ஸ்டாப் பீப்புள் ஃபார் ஃபியூ செகண்ட்ஸ் டு திங்க் அபவுட் லைஃப் நம்ம லைஃப்பில் நம்ம வந்து வி ஆர் வெரி பிஸி ஆல்வேஸ் அண்ட் வி ஆர் டெர்புலி போர்டு வி ஆர் டெர்புலி போர்ட் வை வி ஆர் வெரி பிஸி வி ஆர் ரன்னிங் ஓடிட்டே இருக்கும் அப்போ ஒரு தியேட்டருக்குள்ளே ஒரு ரெண்டரை மணி நேரம் போய் உட்காந்து ஒரு படத்தை பார்க்கும்போது அந்த படம் பார்க்கும்போது நம்மளுடைய சித்தாந்தங்கள் நம்மளுடைய ஐடியாலஜிக்கல் நம்மளுக்கு பிடித்தவை நம்ம சின்ன வயசுலேருந்து வளர்ந்த நம்மளுக்கு அப்பா அம்மா இந்த சமூகம் மதம் ஜாதிகள் சொன்ன இந்த சித்தாந்தங்களை அந்த கலைப்படைப்பு கேள்வி கேட்கும்போது எதிர்க்கும்பொழுது நம்மளுக்கு பெரிய கோபம் வருது இந்த கோபம் நியாயமும் ஆனதுதான் இந்த கோபம் நியாயமுமானது ஆனால் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த கலைப்படைப்பை எடுக்கிற அந்த மனிதன் எப்படியாப்பட்ட படைப்பை எடுத்துக்கலாம் பாருங்க இந்த நூறு வருஷத்தினுடைய தமிழ் சினிமாவை நீங்கள் ஒத்து பார்த்தீங்கன்னா ஒரு சல்லடையில் போட்டு சலிச்சு பார்த்தீங்கன்னா எத்தனை படங்கள் தெரியும் எவ்வளவு கோடிகள் ஒழுக்கமில்லாத படங்களுக்கு நம்ம வந்து கொட்டிருக்கோம் எத்தனை மோசமான படங்களை நம்ம பார்த்து அப்ப நம்ம மனசுக்குள்ள கொஞ்சம் தர்மத்தோட பேசணும் விமர்சனம் செய்வதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு ஒரு சொசைட்டி எவ்வளவு விமர்சனம் இருக்கோ அந்த அளவுக்கு சொசைட்டி புரிஞ்சுக்கணும் ஆனா அந்த விமர்சனம் ரொம்ப ஷார்ப்பா இருக்கலாம் கிள்ளலாம் சின்ன பின்ல குத்தலாம் ஒரு சின்ன துளி ரத்தமும் வரலாம் ஆனா அந்த விமர்சனம் கழுத்தை கூட அதுவும் ஒரு கலைஞனுடைய கழுத்தை கூட இந்த படத்தை பத்தி நிறைய விமர்சனங்கள் சென்சல்ல பெரிய போராட்டம் அந்த படத்திலே தெரியும் மெனி இட் இஸ் ஐ குட் சி தட் இட் வாஸ் அதை சென்சார் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது அந்த சென்சாரில் இருந்த மனிதர்கள் அதை பண்ணுறதுக்கு உரிமை இருக்கு அப்படியே அந்த படம் அந்த கலைப்படைப்பு கொஞ்சம் தப்பிச்சிருச்சு நான் கலைப்படைப்பு என்ன சொல்லணும்னா நான் வருஷம் பண்ணது மட்டும் கலைப்படைப்புன்னு சொல்ல எல்லா படங்களும் சொல்கிறேன் எல்லா தோக்குற படங்களும் என் ஆஃபீஸில் ஒரு அஸ்டன்டாக்டர் வந்தான்னா என்னப்பா அப்படின்னா நான் அஸ்டன் டாக்டர் ஆனும் சொன்னும்போது எனக்கு அவன் அவன் மேலே ரொம்ப மரியாதை உண்டு ஏன் ரெண்டாயிரம் மூவாயிரம் தொழில் இருக்கும்போது ஒரு இளைஞன் நான் சமூகத்திற்கு கதை சொல்லணும் வரானே அவன் எவ்வளோ பெரிய கலைஞன் அவனுக்கு சொல்ல தெரியுதோ இல்லையோ அவனுக்கு சொல்ல வருதோ இல்லையோ அவனால் சொல்ல முடிஞ்சதோ இல்லையோ முப்பது வருடங்கள் ரோட்டிலே இந்த இந்த தெருவொருளில் வேஸ்ட் பண்ண இந்த டீ கடையில் வேஸ்ட் பண்ண அஸ்டன் டாக்டர் எனக்கு தெரியும் என்னையோட வெற்றிமானோட அறிவான ஆழ்ந்த சிந்தனை உள்ள அன்பினால் உருவாக்கப்பட்ட அவ்வளவு மேன்மையான அஷ்டர்கள் இந்த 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 ரோடுகள் சாகுபடித்திருக்கு அப்போ ஒரு படத்தை நம்ம பார்க்கறோம் இந்த படத்தை எழுந்த இந்த குழந்தை ரொம்ப நாளைக்கு முந்தி ஒரு விஷயம் கூட்டம் வெற்றி எனக்கு அந்த குழந்தைய முத முதல் சேரும்போது அப்போ எத்தனை கொண்டு போய் வளரில் இவ்வளோதான் இருந்திருக்கா அப்போ வரும்போது நான் பார்த்தேன் அந்த பொண்ணு எப்பயுமே பொண்ணுங்க சினிமாவுக்கு வரும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் ஏன்னா ஆண்களால் அழுத்தப்பட்ட மோஸ்ட் மேல் ஜவர்ஸ்டிக் ஏஜென்சி அப்படின்னா ஐ உட் கால் சினிமா அப்போ அதில் ஒரு பெண் வரா ஒரு பூ கூட நடந்து வருது அப்போ நான் அந்த பொண்ணை பார்த்து அந்த பொண்ணு நல்லா பிரைட்டாக இருக்கான்னு வெற்றி அப்படின்னா ரெண்டு மூணு புத்தகம் கொடுத்தேன் அதை வெற்றி நேற்று எனக்கு சொன்னான் இந்த படத்தை பார்க்க போறீங்க இந்த படத்தை ஐம்பது பர்சன்ட் பிடிக்க போகுது ஐம்பது இதுதான் ஒரு திரைப்படம் செய்ய வேண்டிய வேலை ஒரு திரைப்படத்தை நூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா அந்த உண்மை இல்லைன்னா ஒரு படத்தில் நூறு பர்சன்டேஜ் நல்லா இல்லைன்னா அது கலைப்பிடிப்பு சரியாக எடுக்கப்படவில்லை என்ற ஒரு படம் ஐம்பது விழுக்காடு நல்லா சொன்னாலும் ஐம்பது விழுக்காடு நல்லா இல்லைன்னு சொல்லணும் அது நல்ல கலைப்படைப்ப நான் புரிஞ்சுக்கிறேன் ஒருவேளை இந்த படம் அந்த ஐம்பது விழுக்காடு நல்லா இருக்குதுன்னு சொன்னவங்கள மனசுக்குள்ளே வச்சுக்க இருபத்தஞ்சி விழுக்காடு மட்டும் நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம் ஸோ எழுபத்தஞ்சி விழுக்காடு இந்த படத்தை நீங்கள் நல்லா இருக்கலாம் ஆனால் அந்த படத்தோடைய நியாயத்தை நீங்கள் பார்க்கலாம் இந்த படத்தை நேற்று இரவு நாலு நாங்கள் ஒரு ஆறு பேர் பார்த்தோம் அஞ்சு பேர் பார்த்தோம் அந்த படத்தை பார்த்து முடித்தோம் முடித்தவங்க லைட் போட்டு வெற்றி எனக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தான் அப்புறம் தூங்கிட்டான் வெற்றி இனி மாதிரி தூங்காதவங்க கரெக்டாக தூங்கிடுவான் ஆனால் அதுக்கப்புறம் நான் ஒரு மூணு மணிக்கு நான் எழுப்பேன் ஒரு ரெண்டரை மணிக்கு எழுப்பி பேசினேன் அப்போ அந்த படம் முடிஞ்ச பிறகு என் அசன் டேரக்டர் வந்து ஒரு நீண்ட விவாதம் பண்ணாங்க அந்த விவாதத்தில் வந்து இரு அணியாக மாதிரி எனக்கு பிடிக்கல சார் எனக்கு பிடிச்சது சார் அப்படின்னு ஒரு பெரிய விவாதம் வந்துச்சு நான் டேரக்டராக அந்த பசங்க பேசுகிறத கேட்டுகிட்டே இருந்தேன் நாலு பேர் ரொம்ப உக்கரமாக பேசுனாங்க அதில் அவங்களுக்குள்ள சண்டையெல்லாம் வந்துச்சு அது ஐந்தாவதாக ஒரு அசிஸ்டன்ட் டேரெக்டர் ரொம்ப அமைதியாக உட்கார்ந்துருந்தாங்க அவள் ஒரு பெண் அப்போ நான் சொன்னேன் நில்லுங்கடா நம்ம எல்லாம் ஆம்பளைங்களே பேசியிருக்கோம் ஒரு படத்தை பார்த்து இது பெண் பெண் வாழ்க்கையை பற்றி பெண்ணுடைய அந்தரங்கங்களை பற்றி பெண்ணுடைய ஆசையை பற்றி எடுத்திருக்கா ஆம்கள் புரியாதாரா அந்த பெண்ண்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு அந்த பெண் சொன்னால் எனக்கு பிடிச்சிருக்கலாம் பார்த்தா ஏன் வந்து வருஷா பேட் கேர்ள்னு வச்சா ஏன் குட் கேர்ள்னு வைக்கல அவர்கள் ஒத்து பார்க்கணும் அவர் வந்து சமூகத்தை வந்து விளக்கமா திட்டம் வந்து கூட்டுறதுக்காக வரல விளக்கமாத்தால அடிக்காதீங்கன்னு சொல்றதுக்காக வந்திருக்க ஏன் அவ வந்து குட் கேர்ள்னு வைக்கல பேட் வச்சானா அந்த அந்த கதாசிரியன் அந்த குழந்தைக்குள்ள கதாசிரியன் அந்த குழந்தைக்குள்ள வாழ்க்கை அனுபவம் அந்த குழந்தை சந்தித்த மோசமான தருணங்கள் இதெல்லாம் ஒரு பெண்ணை எப்படி பண்ணுது அப்படின்றதுக்கு ரொம்ப மனசில் வந்து ஆழமாக எனக்கு ஒரு படத்துக்கு டைட்டில் வைக்கிற ஆறு மாதம் ஆகுது எனக்கும் வெற்றிக்கலாம் ஆனால் ஒரு பெண் வந்து நான் ஒரு பிறட்கள்னு சமூகத்தில் சொல்லியிருக்கேன் என்னை பிறட்கள்னு நீங்கள் சொல்கிறீங்களே நீங்கள் கொஞ்சம் ஒத்து பாருங்கள் என்னை கொஞ்சம் ஒத்து பாருங்கள் என் வாழ்க்கையை ஒத்து பாருங்கள் உங்களுக்கு முப்பது நாட்கள் ஓடி போகுது என் முப்பது நாட்கள் உங்களை மாதிரியா ஓடுது எத்தனை நாட்கள் என்னை அடக்கி இருக்கிறீர்கள் எத்தனை நாட்டுகள் எத்தனை நாட்கள் என் பூஜை அறிக்கை வரவிடாமல் என்னை அடைக்கிறீர்கள் எத்தனை நாட்கள் நான் வாய் பேசக்கூடாது என்று சொல்கிறீர்கள் எத்தனை நாட்கள் நான் வேகமாக நடக்கக்கூடாது என்று சொல்கிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கேன் இந்த கேள்வி ஒரு பெரிய கலைப்படைப்பின் அல்லது ஒரு பெரிய தர்மத்தில் இருந்து எழுந்த கேள்வி அல்ல ரொம்ப சிம்பிளான கேள்வி ரொம்ப எளிமையான கேள்வி எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது பதினேழு வயசு ரொம்ப கஷ்டப்பட்டு என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து மூணு சரோஜதவி புக் செக்ஸ் புக் வாங்கிட்டு வந்தேன் ரொம்ப கஷ்டம் அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அது பெரிய அண்ணங்கெலாம் சொல்லி அப்படி ஏன்னா ஒரு புக்கு படிக்கணும்னா மூணு புக் வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒழிச்சு வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாதம் எங்கள் அம்மா என் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு வெயிட் இருக்கேன் எங்கள் அம்மா பாத் மார்க்கெட் போயிட்டு வருவாங்க ஆனால் அது எடுக்க போகும் ஆனால் பயம் இருக்கும் வெறும் வேகமாக அந்த படங்களை மட்டும் பார்க்குறது பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள் அதை பார்த்துட்டு வந்து அம்மா வந்துருவாங்களோன்ற பயத்தை நான் வந்து மூடி முத்திரி ஒழிச்சு வச்சுருக்கேன் ஒரு அம்மா ஒரு நாள் எங்கள் அம்மா ஏ நான் வரக்கு ஒரு ரெண்டு ஹவராண்டா நான் மார்க்கெட்டு போயிட்டு ஒருத்தங்க பார்த்துட்டு வர்றான்னு சொன்னாங்க எங்கள் அம்மா பொண்ணு கதவை சாத்திட்டு அந்த மூன்று புத்தகங்களையும் படித்து இருக்கேன் செக்ஸ் புக் என்னுடைய கேள்வி பதினேழு பையனுடைய காமம் பதினேழு பையனுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று பதினேழு வயசுடைய கேள்வியும் இருக்கும்போது கதவை இருந்து காசு எடுத்து நான் உடனே அந்த புத்தகம் என்ன தெரியல எங்கள் வீடு பெரிய வீடு ரொம்ப வறுமையான வீடு சின்ன வீடு ஒரு ரூம் தான் அப்போ ஒரு டேபிள் இருந்துச்சு டேபிள் மேலே ஒரு டைனோட டிவி இருந்துச்சு அந்த டேபிளுக்கு அந்த பக்கம் கேப்பில் அந்த மூணு புத்தகங்களை போட்டு விட்டேன் உடம்பெல்லாம் ஏற்றுருச்சு எங்கள் அம்மா திறந்து பார்த்தீங்க என்னென்னா ஆச்சு இல்லைம்மா ஒரு மாதிரி ஜோரா அடிக்கிற மாதிரி இருக்கும் வெளியே ஓடிட்டேன் வெளியே ஓடி ஒரு ஒரு மூணு மணி நேரம் கிரிக்கெட் விளாட போயிட்டேன் பக்கத்தில் உட்லன்ஸு அந்த பழைய உட்லன்ஸ் அங்கே கிருவிட போய்ட்டு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு வரேன் எங்கள் அம்மா தான் கூட்டிகிட்டு இருக்காங்க நான் உள்ளே போகிறேன் பார்த்தா எனக்கு பெரிய ஷாக்கு அந்த மூன்று புத்தகம் ஏதோ கூட்டிட்டுருக்காங்க போல உள்ளே போய் பார்த்தா அந்த மூணு புத்தகம் வந்துருக்கு அதை எடுத்து எங்கள் அம்மா அந்த டேபிள வச்சு அது மேலே ஒரு சின்ன பேப்பர் போயிட்டு வச்சிருக்காங்க எங்கள் அம்மா நான் நான் பெரிய கடவுளை பார்த்து தரணும் நண்பர்களே இப்போ நான் ஒரு சின்ன சுச்சுவேஷனுக்கு மாத்திரேன் அந்த பதினேழு வயது இன்னைக்கு மூணு நாளைக்கு பேசிக்கிறது பையன் ஒரு பெண்ணாக இருந்த ஞாயிற்று வச்சுக்கிறோம் அப்ப எனக்கு ஒரு சுதந்திரம் ஒரு பெண்ணுக்கு சுதந்திரம் கொடுப்போமா எங்க அம்மா அநேகமாக அவளை வழக்கமாத்தால் தான் அழித்திருப்பாங்க காமம் ஆண்களுக்கு மட்டும் சொந்தமா ஏன் கடவுள் ஆண்களுக்கு குழந்தை பக்கக்கூடிய தகுதியை கொடுக்காமல் பத்து மாதம் சுமக்கும் கற்பையை பெண்களுக்கு கொடுத்திருக்கான் நம்மளோட ஒரு படங்கள் மேலே தான் ஆகும் நம்மளோட ஒரு படங்கள் இயற்கையை அவங்களை ரொம்ப மதிக்குது நம்மளோட அவங்க வரம் பெற்றவர்கள் இந்த படத்தை நான் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறையான படைப்புன்னு திருப்பி சொல்ல மாட்டேன் தெர் ஆர் கிரேட் மூமெண்ட்ஸ் ஆஃப் ஃபஸ்ட் ஆஃப் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய பிளானை பாருங்கள் ஒரு சின்ன குழந்தை அந்த குழந்தை

அப்போ பாருங்க அவ இன்னும் முப்பது நாற்பது வருடம் ஒரு மிகச்சிறந்த இந்தியாவின் மிகச்சிறந்த டேரக்டர் ஆக போறதுக்கு இங்கே விதை ஆரம்பிக்குது அவன் மூன்று பெர்ஸ்பெக்டிவரை பார்க்கறான் அதுக்கப்புறம் தெரிஞ்ச ஒரு ஹீரோயினை யாரோ கூட்டி வந்து அது பண்ணல யாரோ ஒரு தெரியாத ஒரு பொண்ணு இவ தேடுறான் இந்த வாழ்க்கையில வந்து வருஷாகவும் இருக்கா அந்த படத்தில் நடிச்ச அந்த கலாநாயகனுக்கும் அந்த வாழ்க்கை இருக்கு இங்கே இருக்க எல்லா பெண்களும் அந்த வாழ்க்கை இருக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு விழாவை நான் பார்த்ததே இல்லை முழுக்க முழுக்க ஆண்களால் ஆக்கிரமிக்கப்படும் ஒரு விழா இன்று முழுக்க முழுக்க பெண்களாயிருப்பார் முழுக்க முழுக்க ஆண் தன்மையால் டாமினேட் செய்யப்படும் ஒரு மேடை இது முழுக்க முழுக்க பெண் தன்மையாக உள்ள வெற்றிமனம் எனக்கு தெரியும் வெற்றிமனை பார்க்கல பயங்கரமா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க அவன மாதிரி ஒரு ஒரு கிரியேட்டர்னா யார் தெரியுமா பெண் தன்மை மனசுக்குள்ள இருக்கணும் உடம்புல இருக்கணும் அதனால தான் ஏறது மூணு ஏறத்துக்கும் பெண் தன்மை ஜாஸ்தியாக இருக்கும் கிரேட் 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 அவன் எனக்கு வெற்றிமானுடைய ரொம்ப நெருங்கி எனக்கு நான் அவ்வளோ பக்கத்தில் அவனை அப்படியே ஒத்து பார்த்துருக்கேன் வெற்றிமான இன்னைக்கு இவ்வளோ உரம் வந்திருக்காங்கன்னா படித்து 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 சினிமாவை சிந்திச்சு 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 தான் வந்திருக்கேன் அந்த பட்டறையில் இன்னைக்கு ஒரு கத்தி வந்திருக்கு ஒரு முள் வந்திருக்கு ஒரு பூ வந்திருக்கு

எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவில் இந்தியன் சினிமாவில் ஒரு பெண்ணுடைய முகத்தை இத்தனை ஆங்கிளில் இவ்வளவு அழகாக எந்த படமும் காட்டல மணி சார் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு தெர் ஆர் வெரி வெரி ஃபியூ டேரக்டர்ஸ் ஹூ நோஸ் ஹவு டு கம்போஸ் க்ளோஸ் அப்ஸ் அப்படின் ஐ திங்க் சிஸ் ஒன் ஆஃப் இந்த படத்தில் ஒரு அந்த க்ளோஸ் அப்பில் அந்த கதாநாயகனுடைய பருவ காட்டியிருக்கு அது வெரி சிம்பாலிக் இந்த பரு வந்து எவ்வளோ ஒரு இரிட்டே இரி எவ்வளோ இரிட்டேட்டிங்காக இருக்க ஒரு விஷயம் ஆனால் பரு இல்லாத வாழ்க்கை பரு இல்லாமல் ஒரு பெண் பருவம் அடைய முடியுமா இப்போ வாழ்க்கையில் நமக்குள்ளே இருக்கு ஒட்டடை குச்சிகள் இல்லாத வீடு முழுமையாகுமா ஒட்டடை குச்சிகள் இல்லாத வீடு முழுமையாகுமா வீட்டுக்குள் எப்பொழுதுமே ஒட்டடைகள் செய்வோம் என் மகளுக்கு ப்ராப்ளம் வந்துருக்கு இன்றைக்கி அவ ப்ராப்ளம் பண்ணாம இருக்கா இருபத்தாறு வயசு இருபத்தஞ்சு வயசுல இன்னைக்கு என் மகளை பார்த்தா அப்படியே எதை பத்தி நான் கேட்கறது இல்லை ஆனா அவளுக்கு பதிமூணு வயது பருவமனையில தான் அவருக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு நம்ம எல்லாருக்குள்ளையும் கருணையோடு நம்ம பார்க்கணும் இந்த படத்தை நீங்க கருணையோடு பார்க்கணும்னு நான் கேட்குறேன் வெட்டிமான் ரொம்ப சின்சியராக இந்த படத்தை தயாரிச்சிருக்கான் அவன் நினச்சிருந்தா யாராவது ஒரு பெரிய டேரக்டர் கொடுத்து நான் இவ்வளோ காசு போடுறேன் எனக்கு இவ்வளோ சம்பாரிச்சு கொடுக்குற மாதிரி படம் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லலை எனக்கு காசு வேணாண்டி வருஷா உன் இதயத்திலேருந்து ஒன்று எடுத்திருக்கேன் அதுக்காக அதை வச்சுக்கிட்டே நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை கொடுத்துருந்தேன் அதுக்காக அவனுக்கு இந்த படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு சில நேரங்களில் சந்தோஷத்தை ஏற்படுத்தலாம் சில நேரங்களில் வருத்தத்தை ஏற்படுத்தலாம் இது ரெண்டையும் அந்த தியேட்டருக்குள்ளே பார்த்துட்டு வெளியே வாங்க கொஞ்சமாக திட்டுங்க வருஷாவது இப்போ என்னெல்லாம் நல்லா கெட்ட வட்டத்தில் திட்டாங்க நான் அதாவது பேட்டி கொடுத்து கீழே அவன் என்ன பூவா அவன் என்ன அதுவும் சொல்லக்கூடாது அக்ஷா நிறைய கெட்டாங்க எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு எனக்கு சம்பளம் அவரு கசமிக்கா ஃபீல் பண்ண வெரி மேஸிஸ்டிக்னா ஆச்சு அந்த குழந்தைய எடுத்துட்டாரு அந்த குழந்தை ஒரு பெரிய வைரம் ஒருவேளை தமிழில் இந்தியாவில் முதல் ஆஸ்கராக வாங்கலாம் ஒருவேளை அவருடைய அடுத்த படங்கள் நேஷ்னல் அவார்டு வாங்கலாம் எப்படி மாதிரி அவள் ஏன் இந்த படத்தை சொல்லலாம்னு நம்ம நீங்கள் பார்க்கணும் ஏன் சொல் ஏன் சொல்கிறான் அவள் ஏன் வந்து சார் ஓப்பன் பண்ணால் ஒரு ஒருத்தர் வர்றீங்க சார் அப்படியே ஆடுறீங்க சார் விசில் அடிக்கிறீங்க சார் ஒரு ரெண்டு பொண்ணு உங்களை லவ் பண்ணுங்க சார் ஒரு அம்மா சென்ட்டிபேட் சார் அதுக்கப்புறம் மிஷின் சார் பட்டத்திலருந்து வர மாதிரி ஒரு கூத்து பாட்டு சார் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு முன்னூறு பேர் அடிக்கிறீங்க சார் அப்புறம் அப்புறம் சார் அப்புறம் சார் அப்புறம் சார் அப்புறம் எதுக்கு பார்த்தீங்கன்னே தெரியாமல் வெளியே போயிடுங்க சார் புரிஞ்சிக்கிட்டே இப்படி நீக்காத பண்ணலை அவன் என்ன பண்ணுறான் என்ன முதல் கதை இருக்குல்ல முதல் கதை வந்து முதல் குழந்தை மாதிரி அது சில மோஸ்ட் ஆஃப் த டைம் சவல குழந்தைங்கள தான் வரும் ஆனால் அந்த குழந்தைய ரொம்ப பத்திரம முதல் குழந்தை எந்த குழந்தை பெக்கணும்னு எடுத்து பார்த்துருக்காங்க அந்த தாய் அந்த படம் ரிஸ்க் தான் அவ பெருந்தாய் ஏன்னா அவ சமூகத்தை ஏமாத்த வரல சமூகத்துல அப்படி சுரண்டி கொடுத்து அப்படி வருடி கொடுத்து அப்படியே எண்ணெயை வந்து அப்படியே இறகுல தொட்டு வருடி கொடுத்து நான் படத்தை கீட் பண்ணி நான் அடுத்தது வந்து இதில் இருபத் இருபத்தஞ்சு லட்சம் அதில் நாற்பது லட்சம் அடுத்தது ரெண்டு கோடிப்போ போகணும் அப்படின்னு அவன் என்ன இல்லை அவள் தன்னை சுருக்கி கொண்டு ஒரு நத்தைக்குள் சுருங்கி தன் வாழ்க்கையை முதல் நாள்லேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு கேமரா வச்சு எடுத்துருக்கா அதை அந்த எடிட்டர் நம்ம கட் பண்ணி ரெண்டு ஒரு ஒன் ஹவர் ஐம்பத்தஞ்சு கொடுத்துருக்கான் அவங்களுக்கு இது வர் ஹோம் லைஃப் ரஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் லைஃப் அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும் அதை நம்ம புரிஞ்சுக்கணும் நல்லா யோசிச்சு பாருங்க எவ்வளவு மோசமான படங்களை நம்ம பார்க்கணும் அந்த படத்தை நம்ம குழந்தைங்களை கூப்பிட்டு பார்க்க முடியுமா நம்ம மனைவியை கூப்பிட்டு போய் பார்க்க முடியுமா நம்மளுடைய தங்கச்சியை கூப்பிட்டு போய் பார்க்க முடியுமா எவ்வளவு விரசமான எவ்வளவு மோசமான இந்த படத்துல விரசம் இருக்கிறது அந்த விரசத்தில் விரதம் வைக்கிறது அந்த விரத அந்த விரசத்தில் தெய்வீகத்தன் இருக்கிறது ஒரு குழந்தையினுடைய படத்தை நீங்கள் பாருங்க இது ரொம்ப முக்கியமான படம்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனால் நிறைய சாக்கடைஞ்சல் படங்கள் எடுக்கிறதில் இது ஒரு சந்தன கட்டம் பத்திரிகையாள பற்றினா என் படங்கள் கூட நான் கேட்டதில்லை இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் இந்த படம் உங்களுக்கு பிடிக்காம ஆனால் கொஞ்சம் மனதில் கொஞ்சம் ஈரத்தோட அந்த பெண்ணுடைய ஹானஸ்டியை பார்த்துட்டு ஏன் இந்த படம் எழுதணும் ஒரு ஹானஸ்டியை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்க எழுத்து இல்லை அந்த மையோடு சேர்ந்து புள்ளி உதரமும் வரும் கருணையும் வரும் இந்த படத்துக்கு முப்பத்தாறு மார்க் கப்பு போடுங்க இந்த படத்தை ஃபெயில் ஆக்கிடலாம் என் படத்தெல்லாம் ஃபெயில் ஆக்கோங்கன்னா இல்லையா உரிமை இருக்கு ஏன்னா நான் வந்துட்டேன் படத்தை வெட்டிமாறு படத்தை ஃபெயில் ஆக்கலாம் அவனுக்கு வந்துட்டான் ஆனால் என் குழந்தை உங்களுடைய மகள் வருஷம் அவளை பார்த்து நான் பார்த்து தேங்க்யூ ரொம்ப அமைதியாக பேசின ஓகே அடுத்து நான் ஒரு ரிக்வஸ்ட்டு இதுதான் கான்ட்ரவர்சி இது வெற்றிக்கு ரொம்ப நாளாக வாடி வரணும் வரணும் வரணும்னு எதிர்பார்க்கிற ஒரு ஆடியன்ஸில் நான் அறுபது வருடங்கள் தமிழ் இலக்கியம் என்று கருதப்படுகிற ஒரு பொன்னியின் செல்வனுக்கு அறுபது வருஷத்துக்கு அப்புறம் அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் மணிரத்னம் சார் அதுக்கு வந்து உயிர் கொடுக்க உயிர் கொடுத்தாருன்னா அது ஒரு வேறு வெர்ஷன் ஆஃப் ஒரு மீடியத்தில் கொண்டாரு அது ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி விஷுவலாக பசங்க பண்ணார் அந்த மாதிரி அறுபது வருஷமாக என்று தமிழில் கருதப்படுகிற ஒரு கிளாசிக் என்று கருதப்படுகிற ஒரு ஆடிவாசி அதை எடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வெற்றிமாறனுக்கும் சூர்யாவுக்கும்

ஸோ இந்த படம் பாடி வாஷ் ஒரு கிளாசிக் அன்று தமிழில் கருதப்படுகிற ஒரு படம் கிரேட் புக்குன்னு நான் சொல்ல மாட்டேன் ஒரு வாரன் பீஸ் மாதிரி சொல்ல மாட்டேன் பட் இது தமிழில் வந்து ஒரு கிளாசிக் இந்த வாய்ப்பு இது வந்து வெற்றி கிடச்சது வந்து நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்புறம் இந்த படத்தை வந்து சூர்யா பண்ணும்போது ஒரு பெரும் அழகு நான் சூர்யா ஒரு பெரிய அறிவாளி வெற்றிமா ஒரு அழக்கணும் அறிவாளியும் சேர்ந்த அந்த படம் படைய பெருப்பாங்க அதனால் அந்த படத்தை வாங்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன் ஏதாவது டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம் வெட்டிமருடைய மிகச்சிறந்த படமாக வாடி வாசல்வாமையும் பார்த்தேன் சூர்யாவின் மிகச்சிறந்த படமாக வாடி வாசல்வாமையும் இந்த மாதிரி எல்லாம் சொல்கிறேன் நம்புகிறேன் சீக்கிரம் அந்த படம் ஆரம்பிக்கிறக்காக நான் வெட்டியை நான் தாழ்ந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன் தேங்க்யூ ஸோ மச் நிறைய மறந்துட்டேன் அந்த என்ன நடிச்சிடலாம் அவங்க பேர் நம்ம ரொம்ப எக்ஸ்ட்ரீ பர்ஃபார்மன்ஸ் பிகாஸ் லாங்குவேஜ் வரல நிறைய இடத்துல கஷ்டப்பட்டுருக்கேன் அந்த பாப்பா ஆனால் ரொம்ப ஒரு ஆர்டினரி ஒரு பர்டான ஒரு ஒரு ஆக்டர்ஸ் ஒரு ஆக்டர் ஆக்டர் சொல்கிறேன் ஆக்டர் அதுக்கப்புறம் அந்த பட்டம் நடிச்சுங்க எல்லாருமே இந்த படத்தில் பர்டிகுலராக எடிட்டர் அவனுடைய ஒர்க் வந்து இந்த எடிட்டிங்கை ஒரு ஆண் படைய முடியாது நினைக்கிறேன் இது ஒரு பெண்ணுடைய பார்வையில்தான் அந்த எடிட்டிங் உக்காரங்கம்மா அந்த படத்தில் நடிச்சு எல்லாருக்குமே கேமராமேன் அந்த பையன் அதுக்கப்புறம் அம்மா வந்து எங்கள் ஊர் பாட்டுக்காரன் வந்து ஒரு ஒரு ஐம்பது வாட்டி நான் பார்த்துருக்கேன் நான் யுத்தம் செய்ய எழுதும் போது யுத்தம் செய்ய எழுதி முடிச்சு யாருக்கு ஹீரோ நான் கதை சொல்லி முடிச்சிட்டேன் அகோரம் சார் யாருக்கு ஹீரோ நாங்கள் ராமராஜன் சொல்லிட்டேன் அவர் ஐயோ நெஞ்சில் கை வச்சு சார் நான் நிஜமாகவே நான் வந்து ராமராஜன் தந்த பண்ணிருந்தேன் ஏன் மதுரையிலேருந்து ஒரு ஒரு நெடக்டிவ் இருக்கக்கூடாதா மதுரை வந்து ஓட்ட இங்கிலீஷ் பேசுகிறேன் நாம ஓட்ட இங்கிலீஷ் பேசுகிறேன் அவர் பேசக்கூடாது ஆனால் புரியு சார் பயங்கர்த்தர் சரி சார் அப்போ சேரன் சார் உட்காப்பா அவர் உட்காந்தாரு அப்படி தான் சேர்ந்து வந்தார் உங்களை ரொம்ப நெச்சிருக்கேம்மா இந்த படத்தில் ரொம்ப எக்ஸ்ட்ரா மாதிரியான் ஐ திங்க் யூ யூஸ்டு ஆல் யுவர் மேபி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் யூ குடன் கம் ஆக்சுவலி த கேப் மேட் யூ கைண்ட் ஆஃப் பாயில் ஆக்சுவலி கைண்ட் ஆஃப் ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நினச்சி அதாவது எனக்கு தெரிஞ்சது அதாவது இருக்கிறதுலே கஷ்டம் குடிகாரனோட குடிச்சிட்டு குடிக்காமல் இருக்குன்னு கண்ட்ரோல் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலா அந்த தாய் முழுக்க முழுக்க தான் ரெண்டு பக்கமும் இருதலை இருதலைக்குள்ளி எறும்போல் கஷ்டப்பட்டுக்கிட்டே இந்த பக்கம் ஒரு வீடு இந்த பக்கம் குழந்தை அதுக்குள்ளே படுற கஷ்டத்தை ரொம்ப எக்ஸ்ட்ராமரியா பண்ணிக்கணும் தேங்க்யூ அதுக்கப்புறம் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் வந்து சர்மியா சர்மியா வந்து ஒரு எக்ஸ்ட்ராமரி ஆக்ட்ரஸ் என் படத்தில் வந்து நான் இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன கேரக்டர் தான் எழுதுவேன் எழுத முடியாது ஒரு சின்ன கேரக்டர் கூட வந்து பண்ணுவாள் அவ்வளோ போ ரொம்ப ரொம்ப ஒரு ஜெனியூனான ஹார்டான இந்த படத்தில் வந்து நல்ல பெர்ஃபார்மஸ் டப்பிங் நீ பண்ணிருக்கலாம் கொஞ்சம் தப்பாக இங்கிலீஷ் பேச தெரியும் அதில் தான் வருஷம் கட் பண்ணிட்டேன் கட் பண்ணிட்டாங்க அப்படியே அதை புரிஞ்சிடுச்சேன் யாரும் நல்லா டப் பண்ணியிருக்காங்க இங்கிலீஷ்லாம் தரணியாக வாயிலிருந்து பேச வச்சுருக்கேன் ஆனால் ரொம்ப தேங்க்ஸ் இந்த பாப்பா யார் இந்த பாப்பா நீ ரொம்ப எக்ஸ்டரியாக பண்ணியிருக்காங்க இந்த இன்னைக்கு வந்து ஐ திங்க் ஷி ரூல் டூ ரொம்ப தேங்க் யூ ஸோ மச்